ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, இந்த நீங்கள் பட்டா வந்து டப்னிக்கு முன்னாடி எப்படி கையில் வைப்பீங்க, எப்படி லோட் பண்ணி டப்னி பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான வீடியோ நான் மேக் பண்ணிட்டேன். ஆல்ரெடி ஷூட்லாம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பட் எடிட்டிங் மட்டும்தான் இப்போ பேலன்ஸ். அது கூட நைன்ட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு. பட் டப் பண்ணணும், அதுக்காக வெயிட்டிங்கில் வச்சுருக்கேன். ஆக்சுவலாக ஆல்மோஸ்ட் ரெடி. மேபி நாளைக்கு நான் உங்களுக்கு அது பப்ளிஷ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். டப் அதாவது பார்த்தீங்கன்னா டப்னிக்கு முன்னாடி என்னென்னலாம் ஃபுட்டு கொடுத்து நம்ம கையில் வச்சுருப்போம், பட்டாவை எந்த ஏஜில் டப்னி பார்ப்போம் அப்படின்றத பற்றி ஒரு செக்மெண்ட் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா என்ன ஃபுட்டு எந்த டைமில் கொடுக்கணுன்றதை பற்றி, அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் அப்படின்றத பற்றி, அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் டப்னி பார்க்கணும், எப்படி ஃபிட்டாக கை போட்டு ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்றத பற்றி one by one one by one டீட்டெயிலாக நான் சொல்லிட்டு வருவேன். ஸோ ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டாக நம்ம வந்து அந்த ஃபுட்டோட இது வந்து நம்ம மேபி மேக்ஸிமம் நாளைக்கு போட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு, டப்பிங் மட்டும்தான் பண்ணணும். ஸோ அந்த வீடியோ ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார், அண்ணே உங்களுக்கு ஜாவா ஏன் பிடிக்காது, ஜாவாவை ஏன் அவாய்ட் பண்ணுறீங்க, அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இன்கேஸ் உங்கள் ப்ரீடிங்கில் ஜாவா வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க, ஜாவா வந்து நாங்கள் ரொம்ப ஃபேவரட்டாக வச்சுருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறீங்க, மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். அவருக்கு ஒரு ஒரு சில நடந்த உண்மையும் ரிப்ளைவும் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இந்த சேல் பண்ணுங்க சேல் பண்ணுங்க, இந்த எனக்கு ஒரு விடை கொடுங்க, பொட்டை கொடுங்க, சேவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மூணு ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என் கூட இருக்கிறவங்களே என் கூட இருக்கிறவங்க என்னோட இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் என்ன கேட்டது, நீங்கள் ஏன் ஜாவா வைக்க மாட்டீங்க, ஜாவானா ஏன் உங்களுக்கு ஒரு அவ்வளோ அலர்ஜியாக இருக்குது, ஒரு பட்டை கூட உங்ககிட்ட கிடையாது, ஒரு ப்ரீடரும் கிடையாது, ஒரு சேவல் பட்டா கிட்டா எதுவுமே கிடையாது, அந்த ரங்குலேயே உங்கள் கூண்டில் ஒரு சேவலுமே கிடையாது, ஏன் நீங்கள் ஜாவாவை அவாய்ட் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம வளர்ந்த விதம் தான் அந்த மாதிரி. இந்த சோக்குக்குள்ளே முதல்ல கால் எடுத்து வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம வந்த அந்த ஜேர்னி டைமில் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரங்கு வந்து மைண்டில் வரல. அதுதான் ரீசன். அது ஏன் இது வரைக்கும் நான் வச்சது கிடையாது அந்த ரங்கு. ஒரு ஒரு ரேஜா ஒன்று இருந்தது என்கிட்ட, சின்னதாக இருக்கும், டப்னிக்கு மட்டுமே வச்சுருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த சேவல் எதுக்காக வச்சுருந்தேன்ற ரீசனும் நான் சொல்கிறேன். ரங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா the oldest colour, இந்த ஃபைட்டிங் ரூஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சண்டை கோழிகளில், சண்டை சேவல்களில் ஓல்டஸ்ட் கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதரு, கதரி ஆக்குத்து, ஜாவா, இது மூணுமே ரொம்ப ஓல்டஸ்ட் கலர். அதுதான் பியூர் கலரும் கூட. அதுக்கப்புறம் அப்புறம் எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா உடைப்பு தான். இது மூணுமே பார்த்தீங்கன்னா இந்த பியூரிட்டி அண்டு பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் கலர்னு கூட சொல்லலாம். பட் நம்ம மைண்டில் அந்த ஜாவா நிற்கல. ஏன் அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு பதிமூணு பதினாலு வயசு இருக்கும். அப்போ வந்து நான் எயித்து நைன்த்து படிக்கிறேன். அப்போது வந்து நம்ம டியூஷனுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் பாய் இருப்பார், கரீம் அவர் பேர், கரீம் ஜாஃபர், ஜாஃபர் கரீம், ஏதோ ஒரு பேரில் வருவார், முகமது கரீமா ஏதோ ஒன்று நினைக்கிறேன். ஆனால் அவரோட எப்பவுமே எல்லாருமே கரீம் கரீம் கூப்பிட்டு தான் எனக்கு பழக்கம். அதனால் நம்ம நாம் இது வரைக்கும் அவரை கரீம் நம்ம கூப்பிட முடியாது, நம்ம வந்து பாய் பாயின்னு தான் கூப்பிடுவேன். அதனால் அவர் பேர் கூட எனக்கு ரொம்ப லேட்டாக தான் தெரிஞ்சுது. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒட்டகம் வளர்ப்பார். ஆள் அஞ்சடி தான் இருப்பார், ஆனால் ஒட்டகம் வளர்ப்பார். அந்த ஒட்டகத்தை பார்க்கறதுக்குன்னா நான் தினமும் சுற்றிட்டு போவேன் என்னோட டியூஷனுக்கு. அது இருக்குதா இருக்குதா, நான் அவ்வளோ தூரம் சுற்றி வந்து கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இருக்காது. அது திடீர்னு ஒரு நாள் வெளியே கட்டியிருக்கான், நின்று வேடிக்கை பார்த்துட்டு போவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய காலி இடம் இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி சாரி பெரிய இடம் இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம போகணும், அந்த இடத்துல தான் போகணும். ஃபுல்லாக புளிய மரமாக இருக்கும், ரொம்ப நிழலாக இருக்கிற இருக்கக்கூடிய இடம். இந்த புளியம்பழம் விழுந்திருக்கும், அதை பொறிக்கிறதுக்கும் அப்படியே நான் போவேன். அதை பொறிக்க எடுத்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே டியூஷன் போயிடுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கூடை போட்டு நிற்க வச்சிருப்பாரு. உள்ளே எல்லாமே சண்டை சேவலுங்க இருக்கும். ஒரு சில கூடைங்க பார்த்தீங்கன்னா விசிபிலிட்டியாக இருக்கும். அதாவது நம்ம அந்த ரிங்கு செட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் கிளி குண்டு மாதிரி, அந்த மாதிரி கூண்டுகளில் சேவல் நின்றுட்டு இருக்கும். நல்லா ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கும், தூக்க முடியாது அந்த கூண்டை. இதை பார்க்கறதுக்குன்னா நான் தினமும் போவேன். அப்போ அவர்கிட்ட இருந்தது பார்த்தீங்கன்னா கதறு, கதரி ஆக்குத்து, இந்த ரெண்டே சேவல் தான். அப்போ நமக்கு ரங்கு கூட தெரியாது. கருப்பு சேவல், செவிலி கலர் சேவல்னு தான் சொல்லுவேன். நமக்கு அந்த கொஞ்சம் ப்ரௌனிஷாக அப்படி வந்தனாலே அது செவிலி கலர் பொட்டை, கருப்பு கலர் பொட்டை, சிவப்பு சேவல், கருப்பு சேவல், இப்படி தான் வந்து நான் சொல்லிட்டு வருவேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவர் கூட தினமும் போய் வேடிக்கை பார்க்கறது, அந்த சேவல்களை வேடிக்கை பார்க்கறது, இந்த ஒட்டகத்தை வேடிக்கை பார்க்கறது, ஆடுங்க கொஞ்சம் வச்சிருப்பாரு, குட்டி குட்டி ஆடுங்களாம், அதுங்களெல்லாம் பார்க்கறதுக்கு போகிறது, இந்த புளியம்பழம் எடுக்கிறதுக்கு தினமும் போகிறதுனால என்ன ஆகி போச்சு, அவருக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பையன் டெய்லியும் வந்து ஒட்டகத்தை வேடிக்கை பார்த்துனுங்கிறான், சேவலை வேடிக்கை பார்த்துனால அவருக்கே என்ன ஜாலி மூடில் இருந்தாரான்னு தெரியல.
இங்கே வாடா தம்பி தொட்டு பாடுறா ஒட்டகத்தை அப்படின்னாரு. சரின்னு தொட்டு பார்த்தேன். என்ன இந்த சேவல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது, எங்ககிட்டயும் கொஞ்சம் கலர் கோழி குஞ்சுலாம் வளர்க்குறேன், ஆனால் இந்த மாதிரி ஹைட்டாலாம் வரமாட்டுது அப்படின்னு நான் இந்த குழந்தைத்தனமாக சில கேள்விகளை கேட்குறேன். அப்போ இந்த பிடிச்சி பாரு தொட்டு பாருன்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. எல்லாமே சூப்பராக அப்படியே ரொம்ப இறுக்கமாக அப்படி இருக்குது. அப்போ நம்ம மைண்டில் என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கலரில் இருக்கிறதா சண்டை சேவல்ன்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் ஆகிட்டோம் சின்ன வயசில். அதுக்கப்புறம் அவர் கூட நான் என்னோட ஜேர்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே நான் அவர் கூட லிங்க் ஆனேன். அதாவது மிங்கிள் ஆகிட்டேன். என்னை ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு. அப்பப்போ பீடி வாங்கினுவான்னு அனுப்புவார். திடீர்னு சேவல் காலெலாம் கழுவி விடும்போது தம்பி தண்ணி கொஞ்சம் பிடிச்சிக்கிறான்னு. ஏன்னா நான் எந்நேரமாக அங்கே தான் சுற்றின்னு இருப்பேன். அதனால் அப்போ அவருக்கு அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடித்தமான பையனாகிட்டேன் நான். ஸோ அதனால் என்னை அலோவ் பண்ணுவார் பார்க்கறதுக்கு, வீடு வரைக்கும் அலோவ் பண்ணுறாருன்னா பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அவர் கூட தான் என்னோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அப்போத்துலேருந்து என்னோட மைண்ட் செட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கதறு, கதறி ஆக்குத்து, இது ரெண்டு தான் வந்து சேவல், சண்டை சேவல், மற்றது எதுவுமே கிடையாது. ஆனால் களத்துக்கு போக மாட்டேன் அப்போல்லாம், சின்ன பையன். எங்கள் வீட்லேயும் அனுப்ப மாட்டாங்க, அவரும் கூப்பிட்டு போக மாட்டார், அவங்க பேரண்ட்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போக மாட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆச்சு. ஸ்கூல் முடிஞ்சுது, காலேஜ் வந்தேன். காலேஜ் வரும்போது காலேஜில் ஒரு சில சேவல் வளர்க்குற பசங்க லிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாபு அப்படின்னு வரும்போது இந்த ஆடுகளம்னு ஒரு படம் வந்தது. வரும்போது பார்த்தீங்கன்னா சென்னையில் பர்டிகுலராக சென்னையில் இந்த சேவல் சோக்காளிங்க அதிகமாயிட்டாங்க. அதிகமாயிட்டாங்கன்றத விட அதிகமாக தான் இருந்தாங்க ஆல்ரெடி. மறைஞ்சி இருந்தவங்களாம் மேலே வந்துட்டாங்க, வெளியில் தெரியாத மாதிரி வந்து வந்துட்டாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் வச்சு நீச்சல் போடுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்க வீட்டில் சேவல் இருக்குதா என்னன்னே தெரியாது. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக மாடு வளர்ப்பாங்க. ஆக்சுவலாக வில்லேஜில் இருக்கிறத விட சென்னையில் தான் அதிகமாக மாடு வளர்ப்பாங்க. எப்படின்னா ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா எருமை மாடு இருக்கும், மேலே பசு மாடு இருக்கும். அந்த மாதிரி மாடி மாடியாக தான் வச்சுட்டு அந்த சாணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜில் தான் கரைச்சி விடுவாங்க. இப்பயும் திருவல்லிக்கேணி ஜாம்பஜார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் மாடு வளர்க்குறது. பால் வியாபாரம் அங்கேருந்து ஹைகோர்ட் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு அப்படி தான் போவோம். அந்த கூண்டில் தான் சேவல் வச்சுருப்பாங்க, குதிரையும் வளர்ப்பாங்க. நைட்டை பீச் ரோட்லானா குதிரை வண்டி போயிட்டு இருக்கும், ட்ரையல் மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அப்படி சேவல் வளர்த்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கோவில் குளத்துல நீச்சல் போடுறது கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிச்சாங்க இந்த ஆடுகளம் படத்துக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சண்டை விடுறோம் அப்படி இப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் லிங்க் கிடச்சிது தமிழ்நாடு ஃபுல்லாக. அது அப்படியே கொஞ்சம் பரவுச்சு, அப்படியே பெருசாச்சு, நிறைய ஒரு பெரிய நெட்வொர்க் நமக்கு கிடச்சிருச்சு. நமக்கு ஒரு நேம் லேபிள் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை தாண்டி வெளி ஸ்டேட் அதர் ஸ்டேட்டெல்லாம் கூட நமக்கு கொஞ்சம் நிறைய லிங்க் ஆச்சு. இப்பயும் குடுக்கல் வாங்கல் போயிட்டு இருக்குது. ஸோ இப்படியே ஒரு நட்பு வட்டாரம் நமக்குள்ளே கிரியேட் ஆகி போச்சு. என்னோட லைன் தனியாக வந்துடும், யார் லைன் ஏற்றி யூஸ் பண்ண மாட்டேன், என்னோட லைன் மட்டும்தான்.
அப்படின்னு வரும்போது இவருக்குன்னு ஒரு ஸ்பெஷலு, இவர்கிட்ட பொருள் எடுத்து அவர்கிட்ட போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ளைக்கு வாங்க ஆரம்பித்தாங்க. அப்போத்துலேருந்து அதுக்கு அப்போ அப்போ ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட், யாராலையுமே அடிக்க முடியாத ஒரு ஜாவா, அந்த ஏரியாவே ச கட்டி அரசாளுது. அப்படியே அது மேலே போட்டால் பந்தயம் தூக்கி போட்டுரும், அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி சப்பி சாப்பிட்டு போயிடும் அந்த ஜாவா. அப்படி ஒரு சேவல் உலக்கா மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்ல ஒரு இடி தாங்கி அடி தாங்கின்னு சொல்லுவோம். அது பேரை நாங்கள் இடி தாங்கின்னு தான் சொல்லுவோம். பசங்களாம் அதான் சொல்லி கிண்டல் பண்ணுவானுங்க. அப்படியெல்லாம் அந்த வீடியோ நம்ம பார்த்து பார்த்து அந்த ஜாவா அப்படியே ஒரு அந்த ஏரியாவே கட்டி ஆண்டுச்சு. அந்த ஏரியா சொன்னால் அந்த சேவலை பற்றி தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவலோட வீடியோ நமக்கு கொஞ்சம் இதுவாக கிடைக்குது. நம்மக்கிட்ட இந்த சேவலோட வீடியோ வருது. என்ன இந்த சேவல் வீடியோ பா சண்டை சூப்பராக இருக்குது, எப்படி இப்படிலாம் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு கேட்டதுக்கு, அப்போ நம்ம நமக்கு ரொம்ப மானசீகமான ஒரு ஆள், அவர் சொன்னால் நம்ம இல்லைன்னு தட்ட முடியாது, அப்படிப்பட்ட ஒரு ஆள். அவர்கிட்ட இருந்து அந்த வீடியோ வருது. பார்க்குறோம். பார்க்கும்போது சேவல் இந்த அளவுக்கு தரமான சண்டை போட்டிருக்குது. ஒரு நாலு சண்டை அனுப்புறாரு, நாலுமே ஃபினிஷிங் வீடியோ. நல்லா சண்டை போட்டிருக்குனே நம்ம சேவல் சூப்பர் அப்படி இப்படின்னும் போது, அட பைத்தியக்காரா, இதுக்கு ஆப்போசிட்ல நம்ம சேவல் போடணும், இது மேலே நான் ரெண்டு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கேன், ரெண்டுமே மெஜாரிட்டி கொடுத்துட்டேன், இதுக்கு மேலே சேவல் போடணும். அப்போதான் நமக்கு முதல் முதல்ல எதிர்க்க ஜாவா நிற்குது. அது வரைக்கும் நம்ம சண்டை சேவல் அப்படின்னு நம்ம ஒரு காலத்தில் நினச்சதுல இந்த கலர் மட்டும்தான். என்னுடைய முதல் களம் அந்த ஜாவா தான் நிற்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஜாவா கிட்ட ஃபர்ஸ்ட் சண்டை அதுதான். அதுக்கு முன்னாடி நிறைய களம் விட்டோம், பட் ஜாவா ரங்கு அந்த அளவுக்கு வந்தது கிடையாது. ஜாவா ரங்குன்றதே நம்ம மைண்ட்ல வைக்க மாட்டோம். முதல் முதல்ல நிற்குது ஜாவா இப்படிலாம் வர இருக்குமா அப்படின்ற மாதிரி அந்த சேவலை பார்த்து நான் பிரமிச்சு போயிட்டேன். பண்ணா இப்படி ஒரு பிரீடை பண்ணணும்டா நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்த சேவலுக்கு ஆப்போசிட்டாக சேவல் போடணும்னு நம்ம குறிப்பிட்ட டைம் கொடுத்தாங்க. நம்மளும் யார் யார்கிட்ட கேட்டோம், தேடினோம், கிடைக்கல. கடைசியாக ம நான் நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணேன், இந்த மாதிரி இதை இதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு சேவல் போடணும், நீங்கள் எதாவது கொடுங்க, இதுக்கு இந்த தோதுக்கு எதனா இருக்குமா. ஆனால் அதுக்கிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது. அந்த ப்ளஸ் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம போட்டோம். சாரி, மைனஸ் பாயிண்ட் இருந்தது அந்த ஜாவா கிட்ட, அது நம்மளோட சேவல் கிட்ட ப்ளஸ் பாயிண்ட். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணியிருந்தோம். நம்ம மச்சான் ஃபோன் பண்ணி சொன்னால், இதுக்கே இவ்வளோ தூரம் சுற்றுற, நம்ம கதர் கரெக்டாக இருக்கும் அப்படின்னும் போது எங்கிட்ட ஒரு கொடுக்குவாள் கதர் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் அந்த கடை கதர் எங்கே இருக்குன்னு கேட்கும்போது அது வந்து கேரளா போயிருக்கு ஜதைக்கு, ஆனால் அங்கே ஆகலை, அங்கே தான் நிற்குது, நாளைக்குள்ள நாளை நீங்கள் அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ட்டு. சரிண்ணா அதுக்கப்புறம் அதை உட இமீடியட்டாக அனுப்ப சொல்லுன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே ஒரு ஒரு நாள் ரெஸ்ட் விட்டுட்டு டப்னியை பார்க்குறோம். அது என்ன விஷயத்தில் மைனஸோ அந்த விஷயத்தில் இது ப்ளஸ்ஸு.
போட்டோம், ஜதையாச்சு. ஜதையாகி சேவல் சென்னைக்கு வர வரைக்கும் அண்ணன் கேட்ட ஒரே வார்த்தை, தம்பி டிராப்பாவது பண்ணிடுமாடா, அசிங்கப்பட்டிருக்கிறேன் ரெண்டு வாட்டினாரு. கவலைப்படாதீங்க பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி டிராப்பாவது பண்ணிட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்து இங்கே இங்கே டுவெண்ட்டி மினிட்ஸ் தானே நம்ம சென்னையில், அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருபது நிமி பதினஞ்சு நிமிஷம் தான் தயார் பண்ணி எடுத்துன்னு போய் விடுறோம். ரெண்டு நிமிஷம் நீயா நானா இப்படி அப்படி சூட்டில் பறக்கிறாங்க ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம். அதுக்கப்புறம் அணையிறாங்க. அணைஞ்சதுக்கப்புறம் ஜாவா ஹெவியாக ஒரு ரெண்டு கால் வைக்கிது. கால் வச்ச உடனே நம்ம ஆளு சுற்றி சுற்றி நிற்கிறாரு. ஒரு ஒரு அடிக்கும் பின்னாடி ஓடுறாரு. அப்படி அடிக்குது கால், முரட்டுத்தனமாக வைக்குது. நம்ம கதர்கிட்ட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்சோட்டி ஷார்ப்பாக எடுக்கும். அதால முடியல அப்படின்னும் போது ரொம்ப அறிவாக செயல் பண்ணி நல்லா அடிக்கிறான் எதிரியை, நல்லா அடிக்கிறான்னு சொல்லும்போது போய் ஒட்டிடும். அடிக்க பறக்க விடாத அளவுக்கு போய் ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு அப்படியே சுற்றி பின்னாடி வந்து பின்சோட்டி கொண்டை கண்டெல்லாம் பட்டிடெல்லாம் தான் ஈ சாப்பிட்ரும். அப்படியே போட்டு கரெக்டாக ஹெவியாக அந்த ஜாயிண்ட்ல வைக்கும், கழுத்து ஜாயிண்ட்ல அப்படியே ஒரு மாதிரி ஜாயிண்ட் முள் வைக்கும். அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு இந்த கதறுது. இதை பேஸ் பண்ணி தான் போட்டோம். அதே மாதிரி அவர் பின்சோட்டி மைனஸ் ஜாவா அடிக்கிற காலெல்லாம் நம்ம கதறு பின்னாடி போகுது, போயிட்டு போயிட்டு வருது. கடைசியாக அப்படியே சுற்றி கித்தி பிடிச்சி ஒரே ஒரு வழியாக ஒரு அசர் ஒன்று அடிச்சிச்சு நம்ம கதறு. அடிச்ச உடனே ஜாவா அப்படியே உக்காஞ்சி கொஞ்ச நேரம் ஆச்சு அது தெளியறதுக்கு. தெளியறதுக்குள்ளே இது சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிச்சு கதறு. நல்லா சார்ஜ் பண்ணிட்டு வரும்போது தண்ணிக்கு போயிடுச்சு. பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணிக்கு போயிட்டு வந்த உடனே அது எப்பவுமே பண்ற அந்த வேலை பின்சோட்டியில எடுத்து கரெக்டாக இந்த ஜாயிண்ட் முள் அடிக்கவும் ஆப்போசிட் அந்த ஜாவாவுக்கு ரெண்டு கண்ணு கும்மாயி போச்சு. கும்மாயிடவும் இவரு அல்வா சாப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு கதருக்கு. வச்சு சார்ஜ் பண்ணி அந்த களம் ஒரு வழியாக முடிஞ்சு அவங்களே எடுத்துக்கிட்டாங்க. முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த களத்துக்கு அப்புறம் ஒரு பதினோரு ஜதை எனக்கு ஜாவா தான் எதிர்க்க நின்றுச்சு. அப்போத்துல இருந்து ஜாவானாலே நல்ல சேவல் இல்லைன்னு கிடையாது, நமக்கு எதிர்க்க நிற்கிற சேவலுன்ற ஒரு மைண்ட் செட்டு எனக்குள்ள ஒரு இதுவாக வந்துருச்சு. அதுலேருந்து நான் ஜாவாவே ப்ரீட் பண்ணுறது கிடையாது. ஆனால் ஒரு ஜாவா வச்சிருப்பேன், என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கிட்டு வருவேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மேக்சிமம் ஜதை ஜாவா கிட்ட தான் ஆகும். யார்கிட்ட சேவல் ஜ ஜதைக்கு இறக்குனாலும் ஜாவா தான் போடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த தயார் நேரத்தில் அந்த ஜாவாவை பக்கத்திலேயே வச்சு வச்சு காமிச்சு காமிச்சு தான் இவரை தயார் பண்ணுறது. ஜாவா கிட்ட முறப்பு காமிச்சு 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 தயார் பண்ணுறது. பக்கத்து ரிங்கிலே ஜாவா வச்சு நான் இங்கே அந்த சேவல் தொடச்சிட்டு இருப்பேன். இது முறப்பிலே இருக்கும். என்னைக்காவது உன்னை அடிப்பனா அடிப்பனான்னு என்னைக்கு நீ வெளியே வருவேன்னு பார்க்குறன்ற ஒரு மைண்ட் செட்டு மன ரீதியாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்குன்னே அந்த ஜாவா வாங்கிட்டு வந்து ரிங்கில் போடுவேன். அதுக்கப்புறம் களத்தில் அந்த ஜாவா கலர் அதை பார்த்த உடனே அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடும் சண்டைக்கு.
எப்படா இவன் கையிலேருந்து நம்ம கீழே இறக்குவான்னு காத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு மன ரீதியாக ஒரு இது கொடுக்கறதுக்காகவே அந்த ரங்கு வச்சுருந்தேன். ஆனால் ஜாவாவை நான் குறை சொல்லலை, ஜாவாவும் இருக்கிறதுலே ரொம்ப டாப்பஸ்ட் சேவல். பட் நம்ம வளர்ந்த விதம், நம்ம பார்த்து வந்த விதம், அது வந்து இந்த ரெண்டு கலர் தான் போது, அது இல்லாமல் அது ஒரு ஸ்பெஷல் ஒரு கெட்டி ரங்கு அப்படின்னும் போது நமக்கு அந்த கெட்டி ரங்கு மைண்டில் உட்காந்துருச்சு. இதுதான் நான் ஜாவா வைக்காம இந்த மாதிரி கெட்டி ரங்கு உருவாக்கி வளர்த்து வளர்த்து இன்னமும் ப்ரீட் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு ரீசன். இப்போ ரீசெண்டாக தும்மர் எடுக்கிறேன், பீலா எடுக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ரங்கை பேஸ் பண்ணி இல்லை, ஒரு ஸ்பெஷலை பேஸ் பண்ணி, ஒரு ஸ்பீடை பேஸ் பண்ணி குயிக்காக முடிக்கணும், குயிக்காக ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு ஃபினிஷிங்காக நான் அந்த ரங்கு கொஞ்சம் உடைக்கிறேன். மற்றபடி ஜாவா மேலே நமக்கு எந்த கோபமும் இல்லை, எதுவும் இல்லை. ஆரம்ப கட்டத்துலேருந்து நம்மக்கிட்ட அந்த ஜாவா எதிர்க்கவே நின்று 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 வந்ததுனால அது ஒரு எதிர் சேவலாகவே மாறி போச்சு, அவ்வளோதான். மற்றபடி அதில் வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி ரெண்டு டாபிக் பேசலான்னு இருந்தேன். அந்த ஒரு டாப்பிக்கே டைம் ரொம்ப வீடியோ இப்போ லென்த்தாக போயிடுச்சு. ஸோ அடுத்த நம்ம ஏன் சேல் பண்ணுறதில்ல, எதனால நம்ம வந்து பொருள்களை வெளியே கொடுக்கறது இல்லைன்றதை பற்றி டீட்டெயில் நம்ம இன்னொரு நாள் பேசுவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு நாளைக்கு கம்பல்சரி அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணிடுவேன். அந்த தயா நம்ம கை மேலே வைக்கிற பட்டாவை கை மேலே வச்சு எப்படி டப்னி பார்க்குறன்ற வீடியோ நாளைக்கு எப்படி அப்டேட் ஆகிடும். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, இதில் ஏதாவது தவறு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். பட் ஜாவா ரங்கு நம்ம குறை சொல்லலை, நம்ம வளர்ந்து வந்த விதம் அந்த மாதிரி ஆரம்பத்துலேருந்தே நம்ம பார்த்துட்டு வந்தது இதுதான். அதனால தான் நமக்கு அந்த ரங்கு, அது இல்லாமல் அந்த கெட்டி ரங்கு நமக்கு சூட் ஆயிடுச்சு. அது இல்லாமல் மேக்ஸிமம் நான் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கலர் லவர், பிளாக் அதிகமாக யூஸ் பண்ணுவேன், டார்க் ப்ளூ யூஸ் பண்ணுவேன், லைட் கலர் அதிகமாக அவாய்ட் பண்ண மாட்டேன் ஆஃபீஸ் யூனிஃபார்மை தவிர. ஸோ அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த டார்க்குன்றது நமக்கு மைண்டில் செட் ஆனால அந்த எல்லாத்துலேயுமே டார்க். இப்போ நான் புல்லட்டு கூட பார்த்தீங்கன்னா பிளாக் தான் வேணும்னு அடம்பிடிச்சி எடுத்தேன், அதுலேயும் அந்த ஸ்டோன் பிளாக்கு. அந்த மாதிரி நமக்கு ஒரு சில விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப டார்க்காகவே எதிர்பார்க்கறதுனால அந்த ரங்கும் நான் டார்க்காக வைக்கிறேன். இது வந்து தனிப்பட்ட விஷயம்தான். மற்றபடி இதில் நம்ம சண்டை கம்மி, ஜாதி சுத்தம் கிடையாது, மனப்பிடிப்பு கிடையாது, அப்படி இப்படின்னு நம்ம நீங்கள் தவறான கோணத்தில் யோசிக்க வேண்டாம். இதுதான் விஷயம், நம்ம பார்த்து வளர்ந்தது தான் விஷயம். நமக்கு பிடிச்சது இந்த கலரு அப்படின்னும் போது ஒரு ஃபிக்ஸட் ஆகும்போது நம்ம அந்த கலரை தான் நம்ம நோக்கி போவோம். அந்த ஒரு ரீசனில் தான் நம்ம ஜாவா வைக்கிறது இல்லை. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.